ஒன்றாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை ஒரு தகாத செயல் ஒன்று பாகிஸ்தான் நடத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, பாகிஸ்தான் இந்தியா எல்லை பகுதியில் லைன் ஆஃப் கண்ட்ரோல் ஒன்று ஒன்று உண்டு. ரெண்டு நாட்டுக்கு நடுவில் ஒரு எல்லை கோடு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக எல்லை வரைய வரையறுக்கப்படவில்லை. ஏன்னா இந்த பிரிட்டிஷ்காரங்க செஞ்ச கூத்துல வந்து எந்த ஏரியா இந்தியாவோடது, எந்த ஏரியா பாகிஸ்தானோடது இது வரைக்கும் சரியான ஒரு வரைமுறையே இல்லை, லைனும் போடப்படலை, பார்டர் வந்து சரியானபடி அமைக்கப்படவில்லை. ஏதோ லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் இன்னொரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, ஆக்சுவல் லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அது இருக்கட்டும். என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்தியாவினுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி உள்ளுக்குள்ள இந்தியாவுக்கு உள்ள ஊடுருவல் செய்திருக்காங்க. இதை வந்து என்ன பண்ண, எதுக்காக செஞ்சிருக்காங்க, என்ன மாதிரி ஆச்சு அப்படின்றது வந்து எப்படி தெரிய வந்திருக்குன்னா, இதுல வந்து என்னன்னா இந்தியா எந்த விதத்திலையுமே பாகிஸ்தானை தூண்டுதல் செய்யவே இல்லை. அவங்களாவே இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அடிக்கடி பண்ணுவாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னாலும் இந்த தரம் கொஞ்சம் சீரியஸாவே பண்ணிருக்காங்க. எதனாலன்னா, இரண்டு பாக் ராணுவ வீரர்கள் வந்து இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலை கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த லேண்ட் மைன் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலத்துல புதைச்சி வச்சிருப்பாங்க, ஒரு வெடி வெடி பொருள் மாதிரி இருக்கும். அது மேல காலை வச்சுட்டு நீங்க எடுத்தீங்கன்னா அப்படியே அது வெடிச்சு நீங்க சிதறிடுவீங்க. அதுல வந்து ஒரு பாக் ராணுவ வீரர் வந்து உயிரிழந்துட்டாரு. இன்னொருத்தர் வந்து இது பிறகு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுல வந்து இறந்து போயிட்டார். ரெண்டு பேர் இறந்திருக்காங்கன்னு ஒரு பத்திரிக்கை சொல்லுது, ஒருத்தர் தான் இறந்திருக்காங்கன்னு இன்னொரு பத்திரிக்கை சொல்லுது. நம்ம வந்து ரெண்டு பேருனே வச்சுக்கலாம், பரவாயில்ல. இப்ப என்ன அப்படின்னாக்கா, இந்தியா எந்த விதத்திலையுமே பாகிஸ்தானை தூண்டுதல் செய்யவே இல்லை. ஆனா அதை மீறி வந்து அவங்க பல விதத்துல அக்ராஸ் the border அப்படின்ற சில சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அப்படின்னாக்க, போர் நிறுத்த உடன்படிக்கை அதை வந்து மீறி இருக்காங்க. இந்த போர் நடத்த உடன்படிக்கை எப்ப நடந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல director general of military operations understanding அப்படின்னு இருக்கு, டிஜிஎம்ஓயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை director general of military operation understanding. அதுபடி இரண்டு நாட்டு director general military operation director general ரெண்டு பேரும் மீட் பண்ணி கையெழுத்தெல்லாம் போட்டு ஒப்பந்தங்கள்லாம் ஆகி நம்ம வந்து இனிமே அமைதியா இருக்கணும், எந்த இதுவும் துப்பாக்கி சூடு இது எதுவுமே அத்துமீறல்கள் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியுமே அதை அவங்க வந்து அத்துமீறல் செஞ்சு துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. இந்த ராணுவ வீரர் இறந்தது வேற, அதாவது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இறந்தது வேற, அவங்களுக்கு இன்னும் ரொம்ப அதிகமா ஒரு வெறி பிடிச்ச மாதிரி துப்பாக்கி சூடு நடந்திருக்காங்க. அதை வந்து இந்தியா உடனே சரியான பதிலடி கொடுத்துருக்கு. எப்படிப்பட்ட பதிலடி கொடுத்துருக்குன்னா, ஒரு மாதிரி என்னன்னா எந்த தூண்டுதலும் இல்லாம செய்யப்பட்டிருக்கு. அத்துமீறல் நடந்திருக்கிறது அப்படின்னாக்கா ஒரு நல்ல பயனுள்ள முறையில ஒரு பக்கம், இன்னொன்னு வந்து என்னன்னா கட்டுப்பாடுகளோடு கடைபிடித்து, அதை தவிர இன்னொரு முக்கியமா என்ன சொல்லலாம்னாக்கா கேலிபிரேட்டட், அளவோடு எந்த அளவுக்கு நம்மளை நம்ம தற்காத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க இந்திய ராணுவ வீரர்கள். அவங்கள திருப்பி பதிலடி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல பதிலடி அப்படின்னு தான் சொல்லணும். முன்னெல்லாம் வந்து எப்படின்னாக்கா பல ரிட்டையர்டு ஆர்மி chief general, lieutenant general, colonel, major இந்த மாதிரிலாம் இன்டர்வியூலாம் அவங்க நிறைய நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முன்ன காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடிலாம் பாகிஸ்தான்ல இருந்தோ இல்லை சீனாவில இருந்தோ இந்த மாதிரி ஒரு ஆபத்துக்கள்லாம் வந்தது, ஒரு அட்டாக் வந்தது, ஒரு அத்துமீறல்கள் நடத்துது, அவங்க துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, எதையாவது வச்சு அடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாக்க அரசாங்கத்திலேருந்து ஒரு உத்தரவு வருவான், இல்லாம காம கண்டுக்காம போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆக்ஷனும். அப்ப இவங்க என்ன பொம்மையா அப்படிங்கிற மாதிரியே சில பேர்லாம் கேட்டிருக்காங்க. நாங்க எதுக்கு வெத்து வேட்டா அங்க வந்து நின்றுக்கிட்டு, அதாவது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க, சிட்டிங் டக்குன்னு, நாங்க உட்காந்துருக்கோம், நீ வந்து என்ன அடிச்சு எனக்கு காலி பண்ணிடுங்கிற மாதிரி, அந்த மாதிரியா நாங்க இருக்க முடியும்? இப்ப அந்த மாதிரி இல்ல, பரிபூரண சுதந்திரம் கொடுத்துருக்கு மோடி அரசு அப்படின்னு சொல்லிட்டு. லோக்கல் லெவல்ல எந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் எது வந்தாலும், துப்பாக்கி சூடோ அத்துமீறல் நடந்ததோ எதா இருந்தாலும் சரியான பதிலடி கொடுக்க வேண்டியது உங்க கடமை, அதுக்கு ஃபுல் ஃப்ரீடம் அப்படின்னு. ஸோ இது வந்து ஓல்டு இந்தியா கிடையாது, இது நயா இந்தியா அப்படிங்கிறாங்க, நியூ இந்தியா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து நிறைய பேர் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. நீங்க தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கே கூட தெரியும் அது. இந்த இன்டர்வியூல எல்லாம் அவங்க என்ன மாதிரி வருத்தப்பட்டிருக்காங்க, முன்னாள் ராணுவ அதிகாரிகள்லாம் எவ்வளவு வருத்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். சரி, இதை பத்தி பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நம்ம இந்திய ராணுவம் வந்து சரியான பதிலடி கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அதுக்கு அப்புறமா என்ன அப்படின்னா, இதை பத்தி ராணுவ public relation officer lieutenant colonel Sunil Barthwal அப்படிங்கிறவர், இவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, என்ன ஆச்சு ஏன் ஆச்சு அப்படின்னு. எப்படி இந்த, அதாவது பத்திரிகையாளர்கள் எப்படி கேட் கேட்டிருக்காங்கன்னா, எப்படி இந்த மைன் ஆக்சிடென்ட், பாகிஸ்தான் ராணுவ வீரர் எப்படி உள்ள வந்தாங்க, எப்படி மைன் ஆக்சிடென்ட் நடந்தது, இது தாங்க ஒரு க ஒரு சர்ச்சைக்குரிய பாயிண்ட். இப்ப அவர் சொல்றதுதான், இந்த லெப்டினன்ட் கர்னல் சுனில் பார்ட்வால் சொல்லியிருக்கிறது தான். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாடுமே வந்து தனது லைன் ஆஃப் கண்ட்ரோலை வந்து தங்களுடைய இஷ்டப்படி நிர்ணயிச்சுக்கிறாங்க அப்படின்னு. வந்து பாகிஸ்தான் வந்து இந்த இடம் வரைக்கும் என்னோடது, இந்தியாவில் இந்த அளவு வரைக்கும் என்னோடது அப்படின்னு சொன்னா, இந்தியா வந்து கிடையாது, இது கிடையாது, இந்த இடத்துலதான் உன்னுடைய. ஸோ இங்க பாகிஸ்தான் இருக்குன்னா இந்தியா வந்து இந்த இடம் லைன் ஆஃப் கண்ட்ரோல் வாங்க, பாகிஸ்தான் வந்து இல்ல இந்த இடம் என்ன. ஸோ அது ரெண்டு பேருக்கும் வந்து அந்த டிஸ்பியூட், அதாவது இந்த சர்ச்சை வந்து இன்னும் தீராத சர்ச்சையா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து அவங்க வந்து உள்ள வருவாங்க, நாங்க வார்னிங் கொடுப்போம், வரக்கூடாது, இது எங்க இடம் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுப்போம். இதை தவிர பஃபர் ஸ்டோன் வேற இருக்கும், அதுவும் இருக்கும் கண்டிப்பா, அதாவது நோமேன்ஸ் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் மீறி இவங்க உள்ள வரும்போது நாங்க எச்சரிக்கை கொடுப்போம். அதையும் மீறி அவங்க வரும்போது என்ன ஆயிடுச்சுனாக்கா, அந்த மைன்ல காலை வச்சுட்டாரு, அதுல அவர் வந்து இறந்து போய் விட்டார், அதை மைன் வெடிச்சு அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு அதையும் அவங்க கேட்டபோது, நான்கி டிக்டி இது அப்படிங்கிற ஒரு இடம், அது வந்து பூஞ்ச் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற இருக்கிறது, கிருஷ்ணா காட்டி ஏரியா அப்படிங்கிற இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது எதனால இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த பெர்செப்ஷன் ஆஃப் எல்ஓசியினுடைய கன்ஃபியூஷன் தான் இது முக்கியமானது. அவங்க அவங்களுக்கு இதுதான் எல்ஓசி அப்படின்னு எடுத்துக்கிட்டு போறதுதான். ஆனா கடும் ரெண்டு பேரும் பேசி உட்காந்து செஞ்சாலும் கூட இதுதான்ப்பா எல்ஓசி அப்படின்னு செஞ்சாலும் கூட பாகிஸ்தான் வந்து எப்பவும் ஒரு அத்துமீறலை கண்டிப்பா நடத்தியே காமிக்கும். இது வந்து வழக்கமா செய்யறது தான். சரி, இது மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம குறிப்பா என்னென்னலாம் பார்க்கலாம், எதனால பாக் இந்த மாதிரி திடீர்னு ஒரு ப்ரொவோகேஷன்? இது வரைக்கும் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க நாட்டுல இருந்து அவங்களுக்கு தான் வந்து இந்த பயங்கரவாதிகளுடைய ஃபேக்டரியே பாகிஸ்தான் தான் உலகத்திலே எல்லாருமே சொல்றாங்க. நம்ம இந்தியா மட்டும் சொல்லல, உங்களுக்கு அதிசயமா இருக்கும், கல்ஃப் கண்ட்ரிஸே சொல்றாங்க உலகத்தினுடைய பயங்கரவாதிகளுடைய ஃபேக்டரி வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிறது. அவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்டும் அந்த ட்ரைனிங் சென்டரும் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேலையே வந்து பயங்கரவாதிகளை ட்ரைனிங் கொடுக்கறது தான் போல இருக்கு அந்த மாதிரின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப என்ன என்னென்னலாம் ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அமித்ஷா வந்து இந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து ஜம்மு காஷ்மீருக்கு போறாரு. குறிப்பா வந்து இந்த மாதிரி இடத்துக்குலாம் போறாரு. வந்து அங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் ஹோம் மினிஸ்டர் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் இதெல்லாம் எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுவதாக கூட இது இருக்கலாம். இது ஒரு பாயிண்ட் முக்கியமானது. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த கத்துவா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு இடத்துல வந்து இது கொஞ்சம் மலைப்பாங்கான இடம். அங்க வந்து இந்த பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு அஞ்சு பேர் ஆல்ரெடி ஊடுருவி இருக்காங்க. கடந்த பதினோரு நாட்களாக நம்மளுடைய பாதுகாப்பு படையினருக்கும் கம் ஜம்மு காஷ்மீருடைய போலீஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஜாயிண்ட் ஆபரேஷன்ல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இது நடந்துகிட்டு இருக்கு, சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த சண்டையில வந்து ஏற்கனவே ஐந்து பேர் வந்திருக்காங்க, ஊடுருவி உள்ள வந்துட்டாங்க கத்துவாங்கிற இடத்துக்குள்ள. இவங்க வந்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தானால அனுப்பப்பட்டவங்க. அதுல ரெண்டு பேரை வந்து நம்ம இந்திய பாதுகாப்பு படையினர் வந்து கொன்று விட்டார்கள். ஆனா ஒரு மூணு பேர் இன்னும் பாக்கி இருக்காங்க, அவங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க மலை மேல இருக்காங்க, நம்ம ராணுவம் வந்து பாதுகாப்பு படை வந்து கீழே இருக்கு. அந்த கீழே இருக்கிறதுனால என்னாச்சுன்னா, அவங்களுக்கு வந்து அந்த அட்வான்டேஜ்ல வந்து ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ ஜம்மு காஷ்மீருடைய போலீஸ் கூட இறந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. சரி, இது ஒரு பக்கமா பாக்குறோம். இந்த அதாவது ஊடுருவல் அது ஒரு பக்கம் பார்க்கலாம். இன்னொரு பக்கமா நம்ம என்ன பார்க்கலாம்னா, இந்த மாதிரி ஊடுருவல் வரும்போது சாதாரணமா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊடுருவலை வந்து இந்திய பாதுகாப்பு படையினர் கண்டுக்காம இருக்கிறதுக்காகவோ இல்ல குறைந்தபட்ச ஆக்ஷன் எடுக்கிறதுக்காகவோ அவங்களுக்கு வந்து கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கத்துல இருந்து ராணுவம் எதையாவது ஒண்ணு செஞ்சிருக்கோம், அவங்க இந்த இன்னொரு பக்கத்துல இருந்து அந்த ஊடுருவல் பயங்கரவாதிகள் ஊடுருவி உள்ள வருவாங்க. அந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. பட் அப்பெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அவங்க கிராஸ் பண்ணி உள்ள வந்ததில்லை, இந்தியாவுக்குள்ள அத்துமீறி நுழைந்தது கிடையாது. அவங்க இடத்துல இருந்தே சும்மா ஃபயரிங் பண்ணுவாங்க, எங்கேயாவது ஒரு நோமான்ஸ் லேண்ட்ல போய் அந்த குண்டு விழும், அந்த மாதிரி தான் இருந்திருக்கே தவிர இப்போ என்னன்னா கொஞ்சம் சீரியஸாவே பண்ணிருக்காங்க. இந்த சீரியஸ்னஸ் எதுக்காக இருக்கு, இதுதான் முக்கியமான பாயிண்ட். என்னன்னா, நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த வக்ஃப் பில்லை பத்தி பரவலா பாக் மீடியாலெல்லாம் ஏகப்பட்டது பேசப்பட்டிருக்கு. அதெல்லாம் நான் ஆக்சுவலா வக்ஃப் போர்டு பில்லு சொல்லும்போது சொல்லலை. அவங்க வந்து இது பெரிய முஸ்லீம்க்கு இழைக்கப்படும் மிகப்பெரிய அநீதி, இந்த இந்துத்துவ ஆட்சியாளர்கள் அப்படி இப்படின்னு கண்ணாபின்னான்னு எழுதியிருக்காங்க. அதை வந்து நம்ம ஒன்றும் கண்டுக்க வேண்டாம், அதனாலதான் நானும் அதை பற்றி சொல்லலை. இப்போ அதை முக்கியமாக படுது. ரெண்டாவது வந்து என்னன்னா, பாகிஸ்தான்ல நம்ம ஏற்கனவே இப்போ ரெண்டு மூணு வீடியோல நிறைய பார்த்துட்டு தெரியுது. பலூச்சிஸ்தான்ல பிரச்சனை இருக்கு, கில்கிட் பால்டிஸ்தான்ல பிரச்சனை இருக்கு, பக்தூன்வால இருக்கு, ஓகே கைபர் பக்தூன்வா அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி பல இடத்துல. அப்புறம் சிந்து ப்ராவின்ஸ் வேற இப்போ லேட்டஸ்டா படிச்சேன், அது சிந்து ரெவல்யூஷனரி கார்டு எஸ்ஆர்ஜின்ற அவங்க வந்து அடி நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சைனா வந்து கைவிட்டாச்சு ஆல்மோஸ்ட், இனிமேல் நான் பணம்லாம் கொடுக்க முடியாதுங்க. சைனா விரட்ட விரட்டும் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பல விதத்துல பாகிஸ்தான்ல உள்நாட்டு குழப்பமும் ஒரு சிவில் வார் நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கனால, பயங்கர டிஸ்டர்பன்ஸ் நடந்துட்டு இருக்கனால லோக்கல்ல இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் திசை திருப்புறதுக்காக கூட இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பண்ணிருக்கலாம். அதாவது ஒரு ஐந்து பேரை வந்து பயங்கரவாதிகளை உள்ள நுழைச்சு விட்டுருக்காங்க, அத்துமீறி நுழைந்திருக்காங்க. இந்த பக்கம் பாகிஸ்தானும் வந்து எல்லை கோட்டை தாண்டி உள்ளு இந்தியா உள்ள வந்து காலடி வச்சிருக்காங்க. காலடி வச்சதுல மைன் மேல காலடி வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு பெரிய டிராமா மாதிரி அங்க ப்ரொஜெக்ட் பண்ண, பாத்தியா நாங்க இந்தியா உள்ள போய் காலடி வச்சுட்டோம் அப்படி இப்படின்னு காமிச்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பரப்புரையும் செய்யப்படுது. இதுதான் இப்ப லேட்டஸ்ட் நியூஸ். அதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த நியூஸும் பிஆர்ஓ விளக்கமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. இது இதோட நிர்ணா நல்லது. ஆனா இந்தியால இருக்கிற சில இந்த டிஃபென்ஸ் வல்லுநர்கள் அப்படின்றவங்க வந்து அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து தகாத முறையில வந்து வேண்டாத வேலையா அத்துமீறி நுழைஞ்சிருக்காங்க, இதை வந்து இந்தியா சும்மா விடாது, அதுவும் மோடி அவர்கள் லைட்டா எடுத்துக்க மாட்டாரு, கடுமையான நடவடிக்கை இருக்கும், இது வந்து பாகிஸ்தானுக்கு இது வந்து மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும், இது வந்து ஒரு மிகப்பெரிய தகாத செயல், தவறு செய்து விட்டது பாகிஸ்தான் அப்படிங்கிற மாதிரி பேசாம சாஃப்டா போயிட்டு இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏதோ அங்கேருந்து ரெண்டு சுடு சுடுவாங்க, இந்த பயங்கரவாதிகள் உள்ள வருவாங்க, அவங்களுக்கு கவர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி உள்ள நுழைஞ்சு செஞ்சது ஃபர்ஸ்ட் டைம். இது மிகப்பெரிய அத்துமீறல். இதுக்கு பாகிஸ்தான் சரியான விடை தர வேண்டும், பதில் அடி கண்டிப்பா இருக்கும் இந்தியா கிட்ட இருந்து. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.